Hello everyone, I am Parthiban, welcomes you to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 10/1/2024. இந்த வீடியோவை ஈவினிங் ஒரு 7 o'clock record பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஹாப்பியான நியூஸ் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சட்டசபையில் நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியம் அவர்கள் வெளியிட்ட அந்த அறிக்கை தான். தமிழ்நாட்டில் 6 புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கோரி விண்ணப்பித்தல் அப்படின்ற அந்த மகிழ்ச்சியான செய்தி தான். முழுமையாக இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அப்டேட்ஸ் நீட் 2025 அட்மிஷன் ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மேற்கொண்டு 2025க்கு உங்களுக்கு அட்மிஷன் ரெலவெண்ட்டாக, MBBS admission ரெலவெண்ட்டாக, நீட் எக்ஸாம் ரெலவெண்ட்டாக 1-to-1 counselling guidance தேவைப்படுது ஆர் 1 or 2 doubts இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். வாங்க, இப்போது அந்த 6 புதிய அரசு மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டில் அப்படிங்கிற அந்த செய்தியை நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவட்டம் தோறும் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி என்ற விகிதத்தில் புதியதாக துவங்குவதற்கு காஞ்சிபுரம், பெரம்பலூர் உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியம் அவர்கள் தகவல். செய்தியை தெளிவாக படிச்சிடலாம். தமிழகத்தில் காஞ்சிபுரம், பெரம்பலூர் உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க மத்திய அரசிடம் அனுமதி கோரப்பட்டுள்ளதாக. அப்போ பர்மிஷன் கேட்டு ஆல்ரெடி அப்ளை பண்ணிட்டாங்க. கோரப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தெரிவித்தார். சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது இந்த தகவலை வெளியிட்டார். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் காஞ்சிபுரம், பெரம்பலூர் உள்ளிட்ட 6 மாவட்டங்கள், ஒரு மாவட்டத்திற்கு ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி என்ற விகிதத்தில் புதியதாக அரசு மருத்துவக் கல்லூரி துவங்குவதற்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தற்போது 38 மாவட்டங்களில் 36 அரசு மருத்துவக் கல்லூரிகள் செயல்படுகின்றன. பூந்தமல்லியை உள்ளடக்கிய திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரி இயங்குவதால் அங்கே, அதாவது திருவள்ளூரில் புதிய மருத்துவக் கல்லூரி துவங்குவதற்கு அவசியமில்லை. அதை தவிர்த்து இந்த அரசு அமையும் முன்பாக மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளின் எண்ணிக்கை 18. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்தவரை பெரம்பலூர், மயிலாடுதுறை, தமிழகத்தை பொறுத்தவரை பெரம்பலூர், மயிலாடுதுறை, தென்காசி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், காஞ்சிபுரம் இது 6ம் புதியதாக துவங்கப்பட்ட மாவட்டங்கள். இந்த 6 மாவட்டத்திற்கும் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு அரசு கல்லூரி என்ற விகிதத்தில் புதியதாக 6 மருத்துவக் கல்லூரிகள், புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து மத்திய அரசிடம் வைக்கப்பட்டு வருகிறது. அக்கோரிக்கை நிறைவேறும் பட்சத்தில் பெரம்பலூரில் புதிய மருத்துவக் கல்லூரி நிச்சயமாக அமைக்கப்படும் என்று தெரிவித்தார். இப்போ பார்த்தீங்கன்னா இது உடனடியாக 2025 நீட் பேட்சுக்கே வருமா அப்படின்னா அதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இப்போ பார்த்தீங்கன்னா கோரிக்கை விட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் அது சேங்ஷன் ஆகணும். சேங்ஷன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வரும் ஆண்டுகளில் 2025, 26 இல்லையா 27 இந்த ஆண்டுகளில் புதியதாக அரசு மருத்துவக் கல்லூரிகள் மேலும் 6 புதிய மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு செய்தி மட்டுமே. இதை வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். மேற்கொண்டு 2025 நீட் எக்ஸாம் எப்போ அப்படின்னா மே முதல் வாரத்தில், அதாவது ஃபஸ்ட்டு சண்டே 4th மே 2025 உங்களுக்கு வந்து நீட் 2025 எக்ஸாம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. அதற்கான அப்ளிகேஷன் டேட்டு பார்த்தீங்கன்னா போன வருஷத்தில் 9th February 2024 notification வந்துச்சு. 9th March 2024 application close ஆச்சு. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வருஷம் ஜனவரி லாஸ்ட் வீக்கில், அதாவது ஜனவரி 2025 லாஸ்ட் வீக்லேயோ ஆர் பிப்ரவரி 2025 ஃபஸ்ட்டு வீக்லேயோ நம்மளுக்கு நீட் 2025 தொடர்பான நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கப்படலாம். ஓகேங்களா? அதே போல் மே முதல் ஞாயிற்றுக்கிழமை நீட் 2025 எக்ஸாம் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது நீட் 2025க்கு நீங்கள் செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலோ, இல்லை ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்டு இருக்கிறீங்க, வீட்டில் தங்கி படிச்சுட்டு இருந்திருக்கலாம், இல்லைன்னா டே ஸ்காலராக கோச்சிங் சென்டருக்கு பக்கத்துலேயே நான் ரூம் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் கிடைக்குது, நான் வந்து அடிஷ்னலாக டெஸ்ட் எழுதி பார்க்க விருப்பப்படுறேன் அப்படின்ற மாணவர்களுக்கு நம்ம வந்து online test series from 1 December 2024 start பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிட்டு இருக்காங்க. இந்த டெஸ்ட் சீரீஸில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா 35 டெஸ்ட் சீரீஸ் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். இதில் ஆல்ரெடி 13 டெஸ்ட் அப்படிங்கிறது ஆப்பில் அப்லோட் பண்ணியாச்சு. இந்த ஸ்கிப்பான டெஸ்ட்டையும் நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம்.
இந்த டெஸ்டினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நீங்கள் டெஸ்ட்டை சப்மிட் பண்ண உடனே அவுட் ஆஃப் 720க்கு நீங்கள் என்ன ஸ்கோர் வாங்கியிருக்கிறீங்க, கரெக்டான ஒரு கொஸ்டினுக்கு +4 மார்க், தப்பான கொஸ்டினுக்கு -1, அன்அட்டம்ப்டட் கொஸ்டினுக்கு வந்து 0 மார்க்ஸ். இதெல்லாம் கால்குலேட் பண்ணி உங்களுடைய ஸ்கோர் நீங்கள் சப்மிட் பண்ண உடனேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஷெட்யூல், உங்களுடைய கோச்சிங் சென்டருடைய ஷெட்யூலோ இல்லை நீங்கள் செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ஷெட்யூல் டிஸ்டர்ப் ஆகாமல் உங்களுடைய எக்ஸ்ட்ரா டைமில் இந்த டெஸ்ட்டை நம்ம அப்லோட் பண்ண 30 டேஸுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் டெஸ்ட் எழுதி கொள்ளலாம். இந்த டெஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு எழுத விருப்பம் இருக்குது அப்படின்னா அதுக்கான சார்ஜ் 3000 ருபீஸ். இதில் நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜிபே நம்பருக்கோ ஃபோன்பே நம்பருக்கோ அல்லது பேடிஎம்க்கோ நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதிக்கலாம். மேலும் இது தொடர்பாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இதை பற்றின முழு விளக்கத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then, bye, see you, have a nice day and thanks for watching.